வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 34. இன்று செய்ய வேண்டியது என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. அன்றிருந்த அறிவின் சூழ்நிலைக்கும் ஆராய்ச்சி திறமைக்கும் ஏற்ப வாழ்ந்தார். சென்றுவிட்ட நாட்களிலே மனிதர் வாழ்ந்து சிந்தனையால் அனுபவத்தால் அடைந்தது ஏற்று இன்றிருக்கும் சூழ்நிலைக்கு ஏற்றவாறும் எதிர்கால விளைவுகளை யூகம் கொண்டும் என்றென்றும் மனித இனம் அல்லலற்று இவ்வுலகில் வாழ பெருமுயற்சி செய்வோம். அருட்தந்தை is highly ப்ராக்டிக்கல்னு சொல்லலாம். மிக மிக யதார்த்தமான ஒரு உண்மையை முன்வைக்கிறார். இந்த காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நாம் பொதுவாக என்ன செய்கிறோம்? நம் முன்னோர்களை குறை சொல்லி கொண்டிருக்கிறோம். அருட்தந்தை சொல்கிறாங்க, அதை கொஞ்சம் நிறுத்திட்டு அன்னைக்கு இருந்த காலம், சூழ்நிலை, அவர்களது அறிவு நிலை, இதற்கு ஏற்ப வாழ்ந்திருக்கிறார்கள். அதை நம்ம அப்படியே ஏற்றுக்கொள்வோம். இன்றைக்கு நம்மால் எதையெல்லாம் மாற்ற முடியுமோ அதை மாற்றுவோம். அப்படி மாற்றும் பொழுது எதிர்கால சந்ததிகள் வாழ்வை மனதில் கொள்ள வேண்டும். எந்த மாதிரியான மாற்றங்கள் அவர்களுக்கும் நன்மை பயக்குமோ அதை நாம் யூகித்து செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். நம்மால் என்ன முடியுமோ அதை செய்துவிட்டால் எதிர்கால சந்ததிகள் அவர்கள் வாழ்வை அவர்கள் பார்த்து கொள்வார்கள். ஏனெனில் குறை கண்டுபிடிப்பது என்பது ரொம்ப சுலபம். ஆனால் குறை கண்டுபிடிக்கிற அதே நேரத்தில் நாம் ஒரு விஷயத்தை மறந்துவிடக்கூடாது. இன்றைக்கு நாம் சௌகரியமாக இருக்கிறோம் என்றால் அதற்கும் நம் முன்னோர்கள் வகுத்து கொடுத்த பாதை தான் காரணம். உதாரணமாக எலக்ட்ரிசிட்டி எடுத்துக்கோங்க. முன்னோர்கள் கண்டுபிடிச்சதுனால நம்ம இன்றைக்கு எவ்வளவு சௌகரியமாக வாழ்கிறோம். அதே போல் கம்ப்யூட்டர். ஆக எதெல்லாம் சரியில்லையோ அதையே திரும்ப திரும்ப அன்னைக்கு மட்டும் அவங்க கொஞ்சம் ஒழுங்காக வாழ்ந்திருந்தா இன்னைக்கு எவ்வளவோ நிம்மதியாக இருக்கும் என்று சொல்வதை விடுத்து உள்ளதை அப்படியே ஏற்றுக்கொள்வோம். இன்றைக்கு உள்ள சூழ்நிலையை நாம் அப்படியே ஏற்றுக்கொண்டு இன்றைக்கும் எதிர்காலத்திற்கும் நன்மை பயக்கும் வண்ணம் நம் செயல்களை ஒழுங்குபடுத்தி கொள்வோம். அதற்கேற்ற திட்டங்களை வகுப்போம், அதை நடத்துவோம். நன்றி. வாழ்க வளமுடன்.